இதை பார்த்த சந்துருவின் கண்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றன. அப்பொழுது அவன் முன் வந்து நின்ற விக்ரம் அவனை பார்த்து வினோதமாக சிரிக்க அவன் மனதின் எண்ணத்தை சந்துருவால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. அவனின் பயம் மேலும் அதிகரித்தது. என்ன சந்துரு, உன்னுடைய பாடி கார்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா? இல்ல அவங்க யாருமே இல்லாம என்னை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கியா என்று அவன் மிகவும் திமிராக கேட்க, இங்க பாரு விக்ரம், அஞ்சாறு பாடி கார்ட்ஸ் வேணும்னா நீ அடிச்சு மேல தூக்கி விட்டுருக்கலாம். ஆனா இதே தெரு முனையில இன்னும் நாற்பது பாடி கார்ட்ஸ் நிக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் நீ என்ன பண்ண போற என்று சந்துரு கோபத்துடன் விக்ரமை பார்த்து கேட்க, அதற்கெல்லாம் நான் அசந்தவன் கிடையாது என்பது போல சந்துருவை பார்த்த விக்ரம் அவனிடம், வேணும்னா அவங்களையும் வர சொல்லு, ஒரு கை பார்த்துடலாம் என்று திமிராய் விக்ரம் சொல்ல, இதை பார்த்த சந்துருவுக்கு போன முறை விக்ரமிடம் அடி வாங்கியது நினைவிற்கு வர எதுவும் பேசாது தன் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தான். என்ன இவன் எதுக்குமே பயப்படாம பேசுறான்? இது என்னடா கேள்வி? உன் பக்கத்துல வந்தனா எதுக்கு வரேன்னு கூடவா தெரியல? கண்டிப்பா உன் மூஞ்சிலேயே ஓங்கி ஒரு குத்து குத்ததான் வந்திருக்கேன் என்று சொன்னவன் அவன் மூக்கில் பலார் என்று ஓங்கி ஒரு குத்து குத்த தன்னை பழிவாங்குவதற்காக சுரபியை கல்யாணம் செய்து அவளை தவறாக பயன்படுத்த நினைத்தான். அதை பற்றி யோசிக்க யோசிக்க விக்ரமின் கோபம் அதிகமானது. இப்ப சந்துருவை விட போறியா இல்லையா என்று கத்தியவாறு ரேணுகாவும் சரவணனும் அங்கே ஓடிவர விக்ரம் சந்துருவை தூக்கி எறிந்தான். என்ன விக்ரம் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? தேவையில்லாம எதுக்கு வீட்டு முன்னாடி வந்து கலாட்டா பண்ணி சந்துருவை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கே இது நல்லா இருக்கா என்று ரேணுகா மிரட்ட, நீங்க பண்றது மட்டும் நல்லா இருக்குதா? என்ன பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு உங்க பணத்தாசைக்காக என் பேபி சுரபியோட வாழ்க்கையே நீங்க அழிக்க நினைச்சிருக்கீங்களே, அதை நான் எப்பவும் சும்மா விட மாட்டேன் என்று அவன் கோபமாக கர்ஜிக்க, அதை கண்டு பயந்து போன ரேணுகாவும் சரவணனும் பேசாது அமைதியாக இருந்தனர். பின் ரேணுகா விக்ரமிடம், நீ நாங்க எல்லாம் மிரட்டினா எதுவுமே கேட்க மாட்டேன், சுரபியவே வந்து சொல்ல சொல்றேன் என்று சொல்லி சுரபி இருந்த ரூம் பக்கம் போக நினைத்த ரேணுகா அப்பொழுதுதான் மேலே நின்று சுரபி கீழே நடக்கும் அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். என்ன சுரபி, மேல நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? இவன் பண்றத என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா என்று ரேணுகா கேட்க சுரபியோ பதில் ஏதும் பேசாது ரூமிற்குள் நுழைந்து கொண்டாள். அதே சமயம் உருவத்தில் ஜாம்பவான் போல் இருந்த லூசிபர் என்பவன் தனது ஆட்களுடன் சந்துருவின் பாடிகார்ட்ஸை அடித்து இழுத்து கொண்டு அங்கே வந்து நின்றனர். சந்துரு பக்கம் திரும்பிய விக்ரம், ஹலோ மிஸ்டர் சந்துரு, உன்னோட பாடிகார்ட்ஸ் இவங்க தானே, நல்லா பார்த்துக்கோ என்று சொன்னவன் இப்பொழுது லூசிபர் பக்கம் திரும்பி, நீ தானே உனக்கு எந்த ஒரு வெயிட்டான வேலையும் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணி சொன்ன. லூசிபர் சார் ரொம்ப வெயிட்டான கை, லால் குடும்ப வாரிசு. ஸோ லால் வாரிசான இந்த சந்துரு உன்னோட பொறுப்பு தான், நீ இவனை என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோ என்று சொன்னவன் அங்கு நின்று கொண்டிருந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி தனது வீட்டை நோக்கி சென்றான். விக்ரம் லூசிஃபர் என்று சொன்னதும் அதை கேட்டு சந்துருவின் முகம் மாறியது. லூசிஃபர் என்ற பெயரை அவன் சிறிது தடுமாற்றத்துடன் உச்சரித்துக் கொண்டிருந்த போது லூசிஃபர் அவன் அருகே வந்து அவன் முகத்தில் பலார் என்று ஓங்கி அறைய ஆரம்பித்தான். ஏதோ யோசித்தவனாய் சந்துரு, அப்ப நான் கேள்விப்பட்டது எல்லாமே உண்மைதானா? அர்ஜுன் ராக்கெட் ராஜா கையால இறந்துட்டானா? அவனோட ஆளுங்க எல்லாருமே இப்போ நீங்க ராக்கெட் ராஜா கைவசம் தான் இருக்கீங்களா? ஆனா இந்த ராக்கெட் ராஜாவும் விக்ரமும் க்ளோஸா இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேனே, எப்படி இவனுக்கு மட்டும் இது எல்லாமே நடக்குது? சௌந்தர்யா அவன் பக்கம் இருக்கிறா, இந்த ராக்கெட் ராஜாவும் அவன் பக்கம் இருக்கிறான். இவ்வளவு பெரிய ஸ்ட்ரென்த்தான ஆளுங்க எல்லாம் இவன் கூட இருக்கிறதுனால தான் இவன் இந்த அளவுக்கு திமிரா ஆடுறானா? இவனை நாம சும்மா விட போறதே இல்லை என்று அவன் விக்ரமை பற்றி மிரட்டலாய் சொல்ல, ஏண்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா யா முன்னாடியே விக்ரம் சார் பத்தி நீ தப்பா பேசுவ என்று மீண்டும் அவனை பலார் பலார் என்று ஓங்கி அறைய ஆரம்பித்தான் லூசிஃபர். ப்ளீஸ் என்னை அடிக்காத, நீ அடிக்கிறது எனக்கு ரொம்ப வலிக்குது என்று அவன் கெஞ்ச, முதல்ல நீ லால் ஃபேமிலின்னு பெருமை பீத்திக்கிறத நிறுத்து என்று லூசிஃபர் சொல்ல, அப்பொழுதுதான் அவனுக்கு புரிந்தது தான் தன் குடும்ப பெயரை வைத்து பேசுவதுதான் இவர்களுக்கு பிரச்சனை என்று நினைத்தவன், சரி இனிமே நான் அந்த மாதிரி பேசல என்று சொன்னதும், சரி நானும் உன்னை அடிக்கிறத விடுறேன், ஆனா நீ விக்ரம் சார் அவமானப்படுத்த நினைச்சதுக்கு உனக்கு ஒரு தண்டனை இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா நீ இந்த சுரபி மேடம் வீட்டுக்கு முன்னாடி மண்டி போட்டு இருக்கணும். இதை தனக்கு நேர்ந்த மிகப்பெரிய அவமானமாக நினைத்தவன் தனது முகத்தை மூடிக்கொண்டு, என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டல விக்ரம், உன்னை நான் சும்மா விட போறதே இல்லை என்று தனது மனதிற்குள் ஒரு முடிவை எடுத்துக்கொண்டான். இங்கே வீட்டிற்கு வந்த விக்ரம் கை கால் முகத்தை கழுவிக்கொண்டு நேராக பெட்டில் போய் விழுந்தான். அப்பொழுது ஆனந்திடமிருந்து அவனுக்கு ஃபோன் வந்தது. சார், கால் பண்ண சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, சொல்லுங்க சார், என்ன விஷயம் என்று ஆனந்த் கேட்க, ஆனந்த், நாளைக்கு புருஷோத்தமன் ஃபேமிலி எல்லாருமே சுரபிக்கு மதிப்பும் மரியாதையும் தர மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும். அவ எல்லார் முன்னாடியும் ரொம்ப பிரபலம் ஆகணும் என்று விக்ரம் கட்டளையிடுவது போல் சொல்ல, ஆனந்த் பணிவாக அவனிடம், என்ன விஷயம் சார் என்று கேட்டான். நான் இப்போ உன்னை எதுக்காக கால் பண்ண சொன்னேன்? நாளைக்கு நீ டைரக்டர் மீட்டிங் வைக்கிற எல்லா டைரக்டர் முன்னாடியும் சுரபி அந்த ஜுவல்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு டைரக்டரா நீ அனௌன்ஸ் பண்ணணும். சுரபி அதுக்கு ஓகே சொல்லிட்டானா உடனே என் பேபி சேர்மேன் சீட்ல உட்கார வைக்கணும், ஓகேவா என்று சொல்ல, கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் எல்லார்கிட்டையும் அனௌன்ஸ் பண்ணிடுறேன் என்று ஆனந்த் அவனிடம் பதில் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது விக்ரமிற்கு இன்னொரு ஃபோன் கால் வந்தது. அதில் சுரபி பேபி என்ற பெயரை பார்த்தவுடன், ஆனந்த் எனக்கு இன்னொரு கால் வருது, ஃபோனை நீ கட் பண்ணிக்கோ, நான் அப்புறம் உனக்கு கூப்பிடுறேன் என்று சொன்னவன் வேகமாக சுரபியின் அழைப்பை எடுத்தான். ஹலோ பேபி, சொல்லு, என்ன நல்லா இருக்கியா என்று கேட்க, ஆ, நான் நல்லா இருக்கேன். சூப்பர் பேபி, நீ நல்லா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன் என்று சொல்லி அவன் சந்தோஷத்துடன் சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் எதிர்முனையில் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. மாறாக மொபைல் போன் கட்டாகி இருந்தது. என்ன நம்ம பேபி ஃபோன் பண்ணுச்சு, ஆனா எதுவுமே பேசாம கட் பண்ணிட்டா, என்ன விஷயமா இருக்கும் என்று எதுவும் புரியாமல் குழப்பமாக யோசித்தவன் ஒரு நொடிக்கு பிறகு, ஓ ரைட், புரிஞ்சு போச்சு. அந்த சந்துரு கூட சண்டை போட்டதை இவ மேல நின்னு பார்த்துட்டு தான் இருந்தா. அப்போ எனக்கு ஏதாவது அடிபட்டிருக்குமா, நான் நல்லா இருக்கேனான்னு தெரிஞ்சுக்க தான் இவ எனக்கு கால் பண்ணியிருக்கா. நான் நல்லா தான் இருக்கேன்னு என் பேச்சை வச்சு தெரிஞ்சுக்கிட்டதும் என் மேல இருக்கிற கோவத்துல எதுவும் பேசாம போனை கட் பண்ணிட்டா என்று தனக்குத்தானே சொல்லி சிரித்தவன், முதல்ல ஏதாவது பண்ணி நம்ம பேபிக்கு நம்ம மேல இருக்கிற கோவத்தை போக வைக்கணும் என்று நினைத்தவாறு சந்தோஷத்துடன் பெட்ஷீட்டில் படுத்து புரள ஆரம்பித்தான். அதே சமயம் இங்கே பெட்டில் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்த சுரபி, கால் வருகிறதா, அவன் மீண்டும் அழைக்க மாட்டானா என்று தன் போனையே பார்த்து கொண்டிருந்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.